தனது எம்எல்ஏ பதவி விலகலை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு ஏற்றுக்கொண்டதாக கூறியுள்ள மனோஜ் பாண்டியன், ஓ பன்னீர்செல்வத்திடம் தெரிவித்துவிட்டதால் திமுகவில் சேர்ந்ததாகவும் இப்போது இருக்கும் அதிமுக பாஜகவின் கிளை கழகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் என்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக மாண்புமிகு பேரவைத் தலைவரிடம் என்னுடைய விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கின்றேன். சட்டமன்ற விதிப்படி கொடுத்திருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை இப்பொழுது ராஜினாமா செய்திருக்கின்றேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்வதற்கு முன்பு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த முடிவினை நான் எடுத்திருக்கின்றேன் என்று தெளிவாக சொல்லி அவரிடம் நான் தொலைபேசியில் பேசினேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தோற்றுவித்த தொலை தலைவர் தோற்றுவித்த அந்த இயக்கமும் இல்லை, பாதுகாத்த அம்மாவின் இயக்கமாகவும் இல்லை. இன்று இருப்பது எடப்பாடி அதிமுக. இது இப்படிதான் இருக்கும், இது ஒருங்கிணையாது, ஒருங்கிணைக்கவும் செய்யாது. காரணம், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மத்திய பிஜேபியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.